அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசிக்காரர்களுக்கு தெய்வத்தின் சக்தியால் அதிசயம் ஒன்று நடக்கும் என்று சொல்லக்கூடிய வகையில் மிகவும் வலுவாக மார்ச் 15ஆம் தேதி முதல் ஏப்ரல் 13ஆம் தேதி வரை கிரகநிலைகளின் அமைப்பு எப்படி உள்ளது என்பதை ஆராய்ந்து பார்க்கும் போது, கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்த்தால் மிதுன ராசிக்காரர்களுக்கு அதிரடியான பல மாற்றங்களையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் அள்ளித்தரக்கூடிய வகையில் மிக சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. ஏனென்றால் தெய்வத்தின் சக்தியால் அதிசயம் ஒன்று நடக்கும் என்று சொல்லக்கூடிய வகையில் மிக அற்புதமான மாற்றத்தை நிறைவாக அள்ளித்தரக்கூடிய அற்புதமான மாதமாக இந்த பங்குனி மாதம் அமைய போகிறது. மார்ச் 15ஆம் தேதியிலிருந்து ஏப்ரல் 13ஆம் தேதி வரை பல அதிரடியான மாற்றங்களை உறுதியாக சந்திப்பதற்கான நல்ல யோகம் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது. இந்த தருணத்தில் கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும் போது விரயத்தில் மிகவும் வலுவாக வீற்றிருக்கிறாருங்க. முழு சுபகிரகமான குரு பகவான் இறுதி தருவாயில் இருப்பதால் இந்த தருணத்தில் விரயங்கள் சுப விரயங்களாக மாறுவதற்கான முதன்மையான யோகம் உண்டு. கடுமையான நெருக்கடிகள், கடன் சார்ந்த தொல்லைகளை தவிர்க்கக்கூடிய வகையில் அதிரடியான மாற்றத்தை உறுதியாகவே இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க குரு. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பாகியஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்றிருக்கக்கூடிய சனி திருக்கணிதத்தின்படி மார்ச் 29ஆம் தேதி பங்குனி 15ஆம் தேதி மிக வலுவாக கர்மஸ்தானம், தொழில் ஸ்தானம், ஜீவனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 10ஆம் இடத்திற்குள் நுழைகிறார். 10ஆம் இடத்திற்குள் 6 கிரகநிலைகள் வலுவாக வலம் வரக்கூடிய அற்புதமான நிகழ்வும் நடைபெறக்கூடிய இந்த தருணத்தில் உறுதியாகவே மிதுன ராசிக்காரர்களுக்கு தொழில்துறை, வியாபாரத்துறையில் நிரந்தர வருவாய் என்று சொல்லக்கூடிய வகையில் மிக சிறப்பான வாய்ப்புகளை நிச்சயமாக தெய்வத்தின் சக்தியால் அதிசயம் ஒன்று நடக்கும் என்று சொல்லக்கூடிய வகையில் கைகூடுவதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோகம் இந்த தருணத்தில் மிதுன ராசிக்காரர்களை தேடி வருகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நிழல் கிரகமான ராகு கர்மஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 10ல் தான் இந்த மாதம் முழுவதும் வலம் வருகிறார். அதே போன்று மோட்சக்காரகரான கேதுவும் சுகஸ்தானத்தில் தான் வலம் வருகிறார். எனவே அதிரடியான மாற்றம் நிறைவாக உண்டு. ஏனென்றால் இந்த மாதத்திற்கு பிறகு பாக்கியஸ்தானத்திற்குள்ளும் அதே போன்று சுகஸ்தானத்திற்குள்ளும் ராகு கேதுவின் பெயர்ச்சி நடைபெற இருக்கிறது. எனவே மிக சிறப்பான மாற்றம் உறுதியாகவே இந்த தருணத்தில் உங்களை தேடி வருவதற்கான அற்புதமான பொன்னான வாய்ப்புகள் நிறைவாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. செவ்வாய் ஜென்மராசியை விட்டு விலகி தனஸ்தானத்திற்குள் நுழைகிறார். 9ஆம் இடத்தில் சஞ்சரித்த சூரியன் இந்த தருணம் முழுவதுமே கர்மஸ்தானத்தில் வலம் வருகிறார். அதற்கு பிறகு ஏப்ரல் 14 இருந்து உச்சம் பெற்று லாபஸ்தானத்தில் அமரப்போகிறாருங்க. எனவே சூரியனின் அமைப்பும் அபரிவிதமான மாற்றத்தை அள்ளி கொடுப்பதற்கான முதன்மையான வாய்ப்பை நிச்சயமாக மிதுன ராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கிறது. எனவே அதிரடியாகவும் மிக சிறப்பாகவும் அற்புதமான முன்னேற்ற வாய்ப்புகளை உறுதியாக சந்திப்பதற்கான நல்ல யோகம் இந்த தருணத்தில் சூரியனின் அமைப்பால் மிதுன ராசிக்காரர்களுக்கு உண்டு. அதேபோன்று சுக்கிரன் கர்மஸ்தானத்தில் வக்ரம் பெற்றிருக்கிறார். பின்னோக்கி நகர்ந்து வக்ர நிவர்த்தி பெறப்போகிறார். வித்யாகாரகரான புதனும் நீச்சம் பெற்றிருக்கும் போது பின்னோக்கி நகர்ந்து வக்ர நிவர்த்தி பெறுகிறார். இப்படி சுக்கிரன் மற்றும் புதனில் ஏற்படக்கூடிய மாறுதல் வலுப்பெறக்கூடிய இந்த தருணம் உறுதியாகவே மிக சிறப்பான வாய்ப்பை நிச்சயமாக அள்ளி கொடுக்கிறது. ஏனென்றால் ராசியின் அதிபதியாக வித்யாகாரகரான புதன் பார்க்கப்படுகிறார். அதோடு மட்டுமல்லாது சந்திரன் இந்த வேளையில் 12 இடங்களிலும் நல்ல மாற்றத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் மிதுன ராசிக்காரர்களுக்கு வலம் வருவது இந்த காலகட்டத்தில் எதிர்பார்ப்பதை காட்டிலும் பல நல்ல வாய்ப்புகளை தெய்வத்தின் சக்தியால் உறுதியாகவே அதிசயம் ஒன்று நடக்கும் என்று சொல்லக்கூடிய வகையில் மிதுன ராசிக்காரர்கள் சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். குடும்பம் சார்ந்த பணிகளை பொறுத்த வரைக்கும் மிக வலுவாக இந்த தருணத்தில் பல கிரகநிலைகள் வலம் வரக்கூடிய இந்த வேளையில் உறுதியாகவே திட்டமிடுதலை காட்டிலும் மிக சிறப்பான நல்ல வாய்ப்புகளும் முன்னேற்றங்களுக்கான நல்ல சந்தர்ப்பமும் நிச்சயமாக உண்டு. விரயங்களை சுப விரயங்களாக மாற்றக்கூடிய முயற்சியில் எளிதில் வெற்றி கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை. குரு பகவான் ஜென்மராசிக்குள் நுழைவதற்கு முன் உறுதியாகவே இந்த தருணத்தில் பல்வேறு வகையான சுப காரியங்களை முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு பகவான் தடையில்லாமல் நடத்தி கொடுக்க போகிறாருங்க. உடல்நல ஆரோக்கிய தொல்லைகள் கட்டுக்குள் வரும். பெரும்பான்மையான கிரகநிலைகள் சற்று சாதகமாக இருப்பதால் இந்த தருணத்தில் எதிர்பார்ப்பதை காட்டிலும் தெய்வத்தின் சக்தியால் அதிசயம் ஒன்று நடக்கும் என்று சொல்லக்கூடிய வகையில் உங்களுடைய விருப்பம் எதுவாக இருந்தாலும் உறுதியாகவே அவை கைகூடுவதற்கான முதன்மையான யோகம் மிதுன ராசிக்காரர்களுக்கு உண்டு என்பதை திட்டவட்டமாக கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. திருமணம், புத்திரபாகியம் என பல்வேறு வகையான எதிர்பார்ப்புகள் இந்த தருணத்தில் மிகவும் சிறப்பாக பூர்த்தியாக கூடிய ஒரு தருணமாக அமைய போகிறது. உத்தியோகம் சார்ந்த பணிகளில் கர்மஸ்தானத்தை பல கிரகநிலைகள் வலுப்படுத்துவதால் உறுதியாகவே இந்த தருணத்தில் தொழில் ரீதியாக உத்தியோக ரீதியாக இருக்கக்கூடிய தோஷங்கள் முற்றிலுமாக விலகுகிறது. எனவே வேலை பார்க்கக்கூடிய இடத்தில் பல நன்மைகள் நிச்சயமாக நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் உங்களுக்கு சாதகமாக கைகூடுவதற்கான யோகத்தை நிச்சயமாக தெய்வத்தின் சக்தியால் அதிசயம் ஒன்று நடக்கும் என்று சொல்லக்கூடிய வகையில் சந்திப்பதற்கான வாய்ப்பு அபரிவிதமாக மிதுன ராசிக்காரர்களுக்கு உண்டு. சக பணியாளர்கள், மேலதிகாரிகளின் ஒத்துழைப்பு சாதகமாக அமையும். காரணமின்றி மறுக்கப்பட்டு வந்த சலுகைகள் இந்த தருணத்தில் நிறைவாக உங்களை தேடி வரும். பல கிரகநிலைகள் சுபபலம் பெற்று வலம் வருவதால் உறுதியாகவே உத்தியோகம் சார்ந்த பணிகளில் வேலையில்லா திண்டாட்டம் முற்றிலுமாக நீங்கி நீங்கள் விரும்பிய வேலை நிறைவாக கிடைக்குங்க. தொழில்துறை, வியாபாரத்துறையில் அனுகூலமற்று இருக்கக்கூடிய பல்வேறு வகையான சந்தர்ப்பமற்ற சூழல்கள் அனைத்தும் சற்று முன்னேற்றத்தை பெறக்கூடிய வகையில் அனுகூலமாக மாறுவதற்கான நல்ல சந்தர்ப்பம் நிறைவாக கிடைக்கிறது. நிதி நிறுவனங்களின் ஒத்துழைப்பு சாதகமாக இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் திட்டவட்டமாகவும் கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. அரசாங்க சலுகைகள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் தொழில்துறையில் சற்று கூடுதலாகவே இந்த தருணத்தில் தெய்வத்தின் சக்தியால் கைகூடுவதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு. கலைத்துறை சார்ந்த பணிகளில் பிரம்மாண்ட படைப்புகளை மேற்கொள்வதோடு மட்டுமல்லாது திரைப்படத்துறை சார்ந்த பணிகளில் மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சியை மிதுனராசிக்காரர்கள் அற்புதமாக சந்திப்பதற்கான யோகம் நிச்சயமாக இந்த தருணத்தில் உண்டு. புதிய வாய்ப்புகள் நிறைவாக கைகூடும். வருமானத்திற்கு வழிவகை செய்யக்கூடிய வகையில் பல்வேறு வகையான சந்தர்ப்பங்கள் மனதிற்கு மகிழ்ச்சியை தரக்கூடிய வகையில் இந்த தருணத்தில் அமைய போகிறது. அரசியல் சார்ந்த பணிகளில் அனுகூலமற்று இருக்கக்கூடிய நிகழ்வுகள் கூட அனுகூலமாகவும் சாதகமாகவும் மாறுவதற்கான நல்ல சூழல் நிச்சயமாக இந்த வேளையில் கிடைக்கிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது அரசியல் சார்ந்த பல்வேறு வகையான நெருக்கடிகள், சிக்கல்கள் போன்றவற்றை சாதுரியமாக கையாளுவதற்கான நல்ல யோகம் நிறைவாக உங்களை தேடி வருகிறது. மாணவ மாணவியரின் கல்வி சார்ந்த பணிகளில் மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்புகளும் இந்த தருணத்தில் நிறைவாக உங்களை தேடி வருகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. விவசாயம் சார்ந்த பணிகளில் விளைச்சலும் வருமானமும் அதிகரிக்கும். உங்களது கடின உழைப்பிற்கேற்ற நல்ல பலன் நிறைவாக கிடைக்கும். அண்டை நிலத்தாரிடம் சுமூக உறவு ஏற்படுங்க. எதிர்பார்க்கக்கூடிய பல்வேறு வகையான திட்டங்களை சிறப்பாக செயல்படுத்துவதோடு சொத்துக்களை விற்பதாக இருந்தாலும் வாங்குவதாக இருந்தாலும் முன்னேற்றத்தை நிறைவாக சந்திப்பதற்கான நல்ல யோகம் நிறைவாக உங்களை தேடி வருகிறது. சரியாக இந்த வேலையை மிதுன ராசிக்காரர்கள் திட்டமிட்டு பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அது மட்டுமல்லாது மிக விரைவில் இந்த மாதத்திற்கு பிறகு ஜென்மத்திற்குள் நுழைய போகிறார் குரு பகவான். எனவே உறுதியாக மிதுன ராசிக்காரர்கள் இந்த வேளையில் வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள வராகி அம்மன் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். என்றால் ஒரு முறை ஆலங்குடி திருத்தலம் சென்று குரு பகவானை தரிசித்து வாருங்கள். நிச்சயமாக தெய்வத்தின் சக்தியால் அதிசயம் ஒன்று நடக்கும் என்று சொல்லக்கூடிய வகையில் மிதுன ராசிக்காரர்களுக்கு பல அதிரடியான மாற்றமும் முன்னேற்றத்திற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான யோகம் எந்தவிதமான தடையும் இன்றி கைகூடுவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக மிதுன ராசிக்காரர்களுக்கு உண்டு.